Om Sairam. என் அன்பு குழந்தையை, மழை எல்லோருக்குமாகத்தானே பெய்கிறது. ஆனால் சிலர் மட்டுமே நனைவார்கள், சிலர் மட்டுமே ஒளிவார்கள், சிலர் அனுபவிப்பார்கள், சிலரோ அங்கலாய்ப்பார்கள். வாழ்க்கையும் அப்படித்தான். மழை ஒன்றுதான், மனங்கள் தான் வெவ்வேறு. அதுபோல் வாழ்க்கை ஒன்றுதான், எதிர்கொள்ளும் விதம் வெவ்வேறு. இந்த சாயின் அருளால் உன் வாழ்வு மலரப்போகிறது. உன் திறமை என்பது மற்றவர்கள் செய்ததை நீ செய்வதல்ல, நீ செய்ததை மற்றவர்கள் செய்ய முடியாமல் தவிப்பது. இதுதான் உன் திறமை. இந்த சாயியின் அருளால் நிச்சயம் நீ மகிமை அடைவாய். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு கடினமான வேலைக்கு பின்னும் ஒரு சுலபமான வழி இருக்கும். தேடு, நீ தேடு தங்கமே, கிடைக்கும். நீ செல்லும் பாதையில் ஆனால் கவனமாக செல்ல வேண்டும். பெரிய பாறைகள் ஒதுங்கி போக வைக்கும், சின்ன கற்களை தவறி விழ வைக்கும். இந்த சாயி உன் கூடவே வருவேன். எல்லோருக்குமே கஷ்டங்கள் வந்து கதவை தட்டத்தான் செய்யும். ஆனால் அவற்றை திருப்பி அனுப்புவதும் அழைத்து உள்ளே அமர வைத்து வருந்துவதும் உன்னிடம்தான் உள்ளது. உன் சாயி உன் பக்கம். நீ சென்று கொண்டே இரு, முன்னேறிக்கொண்டே இரு. இந்த சாயியின் அருளால் உன் எண்ணம் எல்லாம் ஈடேறப் போகிறது. சந்தோஷமாக இரு. ஆயிரம் பேர் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் நீ நினைத்து உழைத்தால், விடாமல் முயற்சி செய்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். தோல்வி என்பது நீ தேடாமல் கிடைப்பதுதான். ஆனால் வெற்றி என்பது நீ போராடி பெறுவது. அப்படி போராடி பெறுவதில் தானே உன் மன தைரியமே அடங்கியிருக்கு. எனக்கு தெரிகிறது, உன் மனதில் இப்போது ஒரு ஓசை கேட்கிறது. உண்மைதானே? உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு உளியாக இருக்கிறது. இப்போது வாழ்க்கையில் உச்சத்தை தொட்டவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு துரோகம், அவமானத்தை சந்தித்தவர்கள்தான். என்ன உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட தருணங்கள் நிகழ்ந்து விட்டது. உனக்கு தெரிந்த நட்பே உறவே உன் கூடவே பல நாட்களாக இருந்து உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். அதை மறுக்க முடியாதுதான். நம்பிக்கை துரோகம் என்றால் உன் கூடவே அநேக நாட்கள் கூடவே வந்து அவர்கள் மீது உனக்கு முழு நம்பிக்கை வந்த பிறகு உனக்கு துரோகம் செய்து இருப்பார்கள். அதை உன்னால் மறக்க முடியாதுதான். யாரோ தெரியாத ஒருவர் துரோகம் செய்திருந்தால் கூட பரவாயில்லை, தெரிந்த ஒருவரே உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததால் உன் மனது ஏற்றுக்கொள்ளவில்லை. உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துரோகங்களை எல்லாம் சந்தித்திருப்பாய் என்று எனக்கு தெரியும். ஒன்றா இரண்டா? ஆனாலும் உன் உறவுகளை முழுவதுமாக நம்பினாய். ஒரு காலகட்டத்திற்கு மேல் அவர்களும் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள்.
உன் உறவானது நம்பிக்கை துரோகம் செய்ததால் உன் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் இப்படி செய்திருக்க மாட்டார்கள் என்றுதான் உன் மனதில் தோன்றியிருக்கும். உன் நம்பிக்கை வைத்திருக்கும் நட்போ சரி உறவோ சரி நம்பிக்கை துரோகம் செய்ததால் இந்த உலகத்தில் யாரை நம்புவது என்று கூட தெரியாமல் போய்விடும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒருத்தன் வந்து உன் தேவைக்கு அதிகமாக வேலை செய்கிறான், உன்னை கவனிக்கிறான் என்றால் நீ சற்று விழித்து கொள்ள வேண்டும். ஏன்னா துரோகி முதலில் அதைத்தான் செய்வான். இப்போவாவது புரிஞ்சுக்கோ. உன்னால் ஏமாற்றப்பட்டவனை ஏமாளி என்று எண்ணாதே. நீ ஏமாற்றியது அவனை அல்ல, அவன் உன்மேல் வைத்த ஆக பெரும் நம்பிக்கையை. இப்படித்தான் அவன் நினைக்கணும். எந்த காலத்திலும் எந்த காரணத்தாலும் மறந்தும் துரோகத்தை மட்டும் விதைத்து விடாதே என்று உன் உறவோடு சொல்லினால் அப்போது இவர்கள் கேட்கவா போகிறார்கள்? ஆனால் விதைப்பதுதான் அறுவடையாகும். அவர்களுக்கு புரிந்தாலும் சரி புரியாவிட்டாலும் சரி, அவர்கள் அனுபவிக்கும் நேரம் வரும்போது அனுபவிப்பார்கள். ஆனால் நீ இதை மனதில் நினைச்சுக்கோ. பிரச்சனையை கண்டு பயன் பிரச்சனையை கண்டு பயந்து பின்வாங்காதே. தோல்விகளால் அடிபட்டாலும் பரவாயில்லை, எழுந்து விடு. இல்லைனா இப்படித்தான் உன் உறவுகளே உன்னை புதைத்துவிடும். சோதிப்பது உன் காலமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த நேரத்தில் தான் நீ சாதிக்க வேண்டும். இந்த நேரத்தை தான் தடைகள் என்று சொல்வார்கள். தடைகள் நிறைய வந்துவிட்டது. ஆனாலும் முன்வைத்த காலை நீ பின்வைக்காமல் எடுத்து வைத்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன் மதிப்பை இப்போதுதான் நீ கூட்டிச் செல்ல வேண்டும். உனக்கு நான் துணை இருப்பேன். நான் போட்ட கணக்கில் வாழ்க்கையை அதன் போக்கில் நிச்சயமாக வாழ்வாய். இதுவும் மாறும் என்று நம்பி வாழ்ந்துவிடு. இத்தனை நாள் இப்படி வாழ்ந்து விட்டோம், இதுவும் மாறிவிடும் என்று நம்பி வாழ்ந்துவிடு. மழையாய் கஷ்டம் வந்துவிட்டது, பரவாயில்லை, கவலையே படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். தங்கமே, இப்போது வாழும் உன் குடும்பம் என்பது குருவிக்கூடு. பிரிப்பது எளிதுதான், ஆனால் இணைப்பது கடினம். பார்த்து பழகு. சில உறவுகள் உடன் இருந்தாலே போதும், உன் மனசுக்கு தெம்பாகத்தான் இருக்கும், சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஆனால் அடிபட்டு விட்டாய், சற்று எச்சரிக்கையோடு இரு என்று சொல்கிறேன், கவனத்தோடு இரு என்று சொல்கிறேன். மிகப்பெரிய சொத்து எதுவென்றாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும். ஆனந்தமாக வாழ்க்கை வாழ ஆடம்பரம் தேவை என்று நினைக்கிறாயா? இல்லை. இனிக்க இனிக்க பேசுபவர்களும் வேண்டாம். நீ புரிந்து கொண்டு பழகினாலே போதும்.
சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட தூரம்தான். குடும்பம் என்பது மட்டும்தான் கடவுள் உனக்காக பூமியில் ஏற்பாடு செய்திருக்கும் சொர்க்கம். அந்த இடத்தில் உன் அன்பை பிறப்பிடமாக வச்சுக்கோ, மகிழ்ச்சியின் இருப்பிடமாக வச்சுக்கோ, பாசத்தின் வளர்ப்பிடமாக வச்சுக்கோ. அதுதான் உன் குடும்பம். தனித்து நிற்கும் போது தானே உறவுகளின் அருமை தெரிந்தது. அருகில் இருக்கும்போது யாருக்கும் தெரியாது. சில குற்றங்களை நீ மன்னிப்பதாலும் பல குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகளே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தூரத்து பச்சையாக சில உறவுகள் அதன் அழகை எட்ட வைத்ததும் ரசிப்பதற்காகத்தான். தங்கமே, அடைகாக்கிற குழி கோழியைப் போல இந்த வீட்டை காப்பது நீதான் தங்கமே. அழகான குடும்பத்தோடு அருமையாக வாழ்ந்துவிடு. இதைவிட அழகான குடும்பம் எங்கும் கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காது. உன் குடும்பத்தில் நீ மற்றவர்களுக்காக தியாகம் செய்து கொண்டிருக்கிறாய், மகிழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறாய். உன் சொந்த பந்தத்தில் கிடைக்கும் அன்பு பலவிதமாக இருக்கும். தங்கமே, வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்காக உன் குடும்ப உறுப்பினர்களோடு ஒரு நண்பரைப் போல் நடந்து கொண்டு அழகான குடும்பத்தை அருமையாக வாழ்ந்துவிடு. தேடி வந்து கொண்டிருக்கிறது அதிர்ஷ்டம் உனக்கு. உனக்கான நேரத்தில் இப்போது சொல்கிறேன், உன் குடும்பத்தை நேசித்து விடு. நேரத்தை அவர்களுக்கு செலவிட, அன்பாக இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை உன் குடும்பத்தோடு சொர்க்கமாக இருக்கும். பின்னென்ன தங்கமே, ஒட்டுமொத்த குடும்பமே உனக்காக இருக்கும்போது கடவுள் கொடுத்த பரிசாக நினைத்து உன் வாழ்க்கையை இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அழகாக வாழ்ந்துவிடு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.